வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில ரயில்கள் சிறப்பு ரயில்களாக இயக்கப்படும் போது வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். திடீரென்று அந்த ரயில் நிறுத்தப்பட்டவுடன் ஏதோ நம்முடைய நண்பன் பிரிந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஒரு ரயில் தான் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி ரயில். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு கொண்டிருந்த இந்த ரயிலானது அங்கிருந்து தென்காசி விருதுநகர் போய் விருதுநகரில் இருந்து மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகும். அதே மாதிரி மேட்டுப்பாளையத்திலிருந்தும் திங்கட்கிழமை கிளம்பி திருநெல்வேலி நோக்கி இயங்கி கொண்டிருந்த இந்த ரயில் இந்த சேவை நிறுத்தப்பட்டவுடன் மீண்டும் இது எப்போது துவங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருந்தது. அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. கோடை விடுமுறை அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இந்த ரயிலை தற்காலிகமாக, நம்ம கேட்குறது நிரந்தர ரயிலாக மாற்றணும்னு, ஆனால் ரயில்வே இதை தற்காலிகமாக நீட்டித்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிட்டிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் 06030 அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்குமே வருகிற 13ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியில இருந்து மே மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 4 ஞாயிற்றுக்கிழமைகளும் இந்த ரயில் திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு பழனி வழியாக மேட்டுப்பாளையத்தை நோக்கி செல்லும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06029 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து கிளம்பி திருநெல்வேலி வரைக்கும் இயங்கும். இந்த ரயில் வருகிற தமிழ் புத்தாண்டு முதல், அதாவது 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் முதல் 5ஆம் தேதி மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய 4 திங்கட்கிழமைகள்லையும் நீட்டிக்கப்படுவதாக, தற்காலிகமாக அப்படிங்கிற வார்த்தையை போட்டு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. தற்காலிகமாக நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ இந்த ரயிலுக்கான ஆதரவு ஏற்கனவே அதிகமாக இருந்தது. தொடர்ந்து இந்த ரயில் இயக்கப்பட வேண்டுமானால் இன்னும் அதிகப்படியான ஆதரவு அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம பகுதியில் ஓடிட்டு இருந்த ட்ரெயின், இந்த ட்ரெயினை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே கூடாது. இந்த தற்காலிக நீட்டிப்பை நிரந்தர நீட்டிப்பாக மாற்றுவது ரயில்வேவின் கையில் இருந்தாலும் நம்முடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மே மாதமும் சேர்த்து நீட்டிச்சிருக்கலாம். ஏன்னா மே மாதம் தான் ஆக்சுவலாக அங்கே சீசன் அப்படிங்கிறது களை கட்ட தொடங்கும். இன்னும் அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ரயில்வே இதை மனசில் வச்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.